ஒரு நாள் என்னுடைய இரண்டாவது மகள் பிறந்த கொஞ்ச நாளையில என்னுடைய நாடி துடிப்பு எழுபத்தி ரெண்டு இருக்கணும் நார்மலா, எனக்கு முப்பத்தி ரெண்டாக மாறி அப்படியே இருபத்தி ஐந்தாக மாறிவிட்டது. அப்போ டாக்டர் சொன்னாங்க, பேஸ்மேக்கர் என்ற ஒரு கருவியை உங்களுடைய சரீரத்துல பொருத்தினாதான் உயிரோடு வாழ முடியும், இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாளையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகி கோமோ ஸ்டேஜுக்கு போய் அதுக்கப்புறம் உயிர் வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா தெரியாது. கோமோ ஸ்டேஜுக்கு போன பிறகு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க முடியாது, ஆகவே உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். நாங்க எனக்கு ரொம்ப வேதனை, என்ன ஆண்டவரே, ஏற்கனவே எத்தனையோ ஆப்ரேஷன், அப்புறம் பிள்ளைங்க பிறந்ததெல்லாம் சிசரியன் தான், இன்னொரு ஆப்ரேஷனா, நீங்க மட்டும் எனக்கு ஜீவனை கொடுத்துட்டீங்கன்னா தானாகவே எழுபத்தி ரெண்டா மாறிடுச்சுன்னா நான் உலகமெங்கும் போய் உம்முடைய ஊழியத்தை செய்வேன் அப்படிலாம் நான் பொருத்தனை பண்ணேன். ஆனா ஒன்னும் நடக்கல. கடைசியில பேஸ்மேக்கர் வச்சாச்சு. பேஸ்மேக்கர் வச்ச பிறகு எனக்கு உள்ள ஆண்டவர் இடத்துல இனிமே என்ன ஆண்டவரே ஊழியம் செய்யறது, பேஸ்மேக்கர் வச்சாச்சு, இதை வச்சு எனக்கு பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, எனக்கு பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, நான் பலவீனமானவள், இதுவா என்னுடைய சாட்சி, இதையா நான் சொல்ல முடியும், நான்லாம் போக முடியாத ஆண்டவரே, என் பிள்ளைங்களை பார்த்துட்டு அதுக்கு வேணா எனக்கு பலன் கொடுங்க, ஏதோ வீட்டுல இருந்து என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படிதான் நான் சொன்னேன். அப்ப ஆண்டவர் எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பாருன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. ஆனா அதே நேரத்துல ஒரு நாள் எங்களுடைய அலுவலகத்துக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. எப்பொழுதுமே நிறைய பேர் தங்கள் பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அவங்களுக்காக ஃபோன்ல ஆலோசனை கூறுவது, ஜெபிப்பது என்னுடைய வழக்கம். அப்ப வழக்கம் போல அவருடைய பிரச்சனையை நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அம்மா நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தீங்களோ அதே ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் பேசுறேன், அந்த ஸ்டாஃப் நர்ஸ் தான் உங்க நம்பர் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அவர்களுடைய கணவருக்கு இதே மாதிரி பிரச்சனை வந்ததுனால பேஸ் மேக்கரை அவங்க வச்சிருக்காங்க, இந்த இடத்துல பொருத்தி இருக்கிறாங்க. ரெண்டாவது நாள் அது செப்டிக் ஆயிடுச்சு, அதை வெளியே எடுத்துட்டாங்க. திரும்ப இந்த பக்கம் பொருத்தி ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாளையில திரும்பவும் செப்டிக் ஆகி வெளியே எடுத்துட்டாங்க. இப்ப என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கும் ரொம்ப பாரம், ஏன்னா நம்மளும் அதே கேஸ்ல, அதனால பாரத்தோடு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு நான் வச்சுட்டேன். வச்ச உடனே தான் பரிசுத்தாவியான என் இருதயத்துக்குள்ள இடைப்பட ஆரம்பித்தார். பாடு பாடு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கியே, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, பேஸ்மேக்கர் வைத்தாலும் அது ஒன்னும் ஓடலை, ஆனா உனக்கு இத்தனை நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறதே, உன் வேலைகளை செய்ய முடிகிறதே, நீ ஏன் இன்னும் எனக்காக எழும்பல, நான் உன்னை பிடித்த நோக்கத்தை ஏன் நீ அறிந்து கொள்ளவில்லை என்று ஆண்டவர் என்னுடைய இருதயத்தோடு கூட பேசினார். அந்த நாள்ல ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே இந்த பாடுகள், இந்த உலக பிரச்சனைகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவரே, ஏனென்றால் பாடுகளை இரண்டாக பிளக்கிற தேவன், பாடுகளை மாற்றுகிற தேவன், பலவீனத்திலே பலன் கொடுக்கிற ஆண்டவர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லிவிட்டு அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களாக இந்த பேஸ்மேக்கரின் சரீரத்தில் இருந்தாலும் அவ்வப்போது அடிக்கடி ஆபரேஷன் நடக்கும். ஏன்னா அந்த பேஸ்மேக்கரை மாற்றணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் பலவீனங்கள் வந்தாலும் கர்த்தருக்காக ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா.